ஹலோ பேட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா டே பிளாக் தான் பார்க்க போகிறோம். கொஞ்சம் இதாக தான் இருக்கும். எங்கே போயிட்டுருக்கேன் அப்படின்னா கறி எடுக்கிறதுக்காண்டி கடைக்கு போய்கிட்டு இருக்கேன். ஸோ பைக் எல்லாமே ஆளாளுக்கு ஒரு ஒரு பைக் கொண்டு போயிட்டாங்க. நம்ம பைக் ராஜபாளையத்தில் இருக்குது. ஸோ ரொம்ப கஷ்டம். இங்கேருந்து அதோ அந்த எண்டு வரைக்கும் நடக்கணும். சரி வாங்க பார்க்கலாம். இந்த அது பைக் ஜூம் பண்ணுறீங்க அப்படி அதோ அந்த எண்டுக்கு போகணும். மேக்ஸிமம் பைக் இல்லைன்னா அவ்வளோ தூரம் நடப்பேன் எப்பயுமே. ஸோ அதை பற்றி பிரச்சனையே இல்லை. சரி வாங்க பார்க்கலாம். ஸோ நானும் சுபாவும் அடிக்கடி இந்த கடைக்கு தான் வருவோம். குல்ஃபி நல்லா இருக்கும். மில்க் ஷேக்கு குல்ஃபி எல்லாமே இருக்கும், சூப்பராக இருக்கும். அப்படியே நம்ம திரும்பணும்னா இன்னும் வரல, இன்னும் போகணும், அது ரொம்ப தூரம் போகணும். ஸோ நம்ம வீட்டிலேருந்து அவ்வளோ தூரம் இங்கே வந்திருக்கேன். அதெல்லாம் கீழே இறங்கணும். ஸோ அந்த மலையை பார்த்தீங்கன்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதான் குற்றாலம் மலை, தெரியுதா? பைக் இருந்தால் பிரச்சனை இல்லை, பைக் இல்லாமல் நடக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இதுதான் கும்பகோணம் டிகிரி காஃபி கடை. இங்கே வந்து சாயங்காலம் நேரம் கடை கூட்டமாக இருக்கும். ஏன்னா நம்ம சென்னை கோயம்புத்தூரில் சாப்பிட்ற அந்த கிறிஸ்பியான இது பர்கர் எல்லாமே இங்கே ஒரிஜினாலிட்டியாக கிடைக்கும். சாயங்காலம் ஆனாலே நாங்கள் மேக்ஸிமம் இங்கே வருவோம். இப்போ வர்றதில்ல, காசு இல்லைன்ட்டுன்னு. இன்றைக்கி நாங்கள் இந்த ஹாஸ்பிட்டல் தான் வந்தோம். இப்போ வந்து கொஞ்ச நாளாகவே குட்டி பையனுக்கு இங்கே தான் காமிக்கிறோம். போட்டிருக்கோம்னு நினைக்கிறேன், 3வது லைன் குழந்தைகள் மருத்துவமனைன்ட்டுன்னு. இங்கேருந்து தான் அங்கேருந்து இங்கே வரைக்கும் நடந்து வந்தோம். நல்லா பார்ப்பாங்க. ஒரு வழியாக புதுசாக ஓப்பன் பண்ண ஹைப்பர் மார்க்கெட்டுக்கு வந்தாச்சு. ஷபா ஆஞ்சநேயர் கோயிலே இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். உள்ள பூஜை வேறு நடக்குது. சாமி கும்பிட்றோம், கும்பிட்டுக்கோங்க. தெரியாது. நல்லா தீபாராதனை நடக்குதா? ஸோ நமக்கு அது தெரியல. வரும்போது அந்த கோயிலை காமிக்கிறேன் கைஸ். ஓகே, வந்து நாலுமுக்கு சாலையை தாண்டியாச்சு. அவ்வளோ தூரம் நடந்து வந்திருக்கேன், இவ்வளோ தூரத்துக்கு. ஆத்தாடி. ஒரு வழியாக சிக்கன் கடைக்கு வந்தாச்சு. ஸோ நிறைய பேர் கேட்பீங்க எங்கேக்கா ட்ரெஸ் எடுப்பீங்கன்னு. இந்த கடையில் தான் எடுப்போம்.
ஸோ அந்த கடைக்கே வந்தாச்சு. காடை, நாட்டுக்கோழி போகிறோம். எல்லாம் நாட்டுக்கோழி தான். நம்ம என்ன வாங்க செத்துட்டேன் நடந்து. ஜாமான்லாம் வாங்கியாச்சு. அடுத்து வீட்டுக்கு நடக்க வேண்டியதுதான் திருப்பியும். அப்பா ஐயோ, இன்னும் இவ்வளோ தூரம் நடக்கணும். இப்பயே கால்லாம் வேகுது. ஸோ ஃபைனலாக கைஸ் வீட்டுக்கு வந்துட்டேன். சரியான வெக்க வெயில் வேறு வெளியே கொளுத்துது. கண்ணை பாருங்கள், அந்த ஹீட்டுக்கு வெயில் ஹீட்டாகி. குட்டி பையன் தூங்கிட்டு இருக்கான். என்ன பண்ண போகிற? ஹாய், என்ன பண்ண போகிற?
வீடு பெருக்கிட்டு தோசை சுட போறேன்.
ஆஹா,
ஏன்?
கேட்டேன். பார்த்தீங்கன்னா நம்ம பிரியாணி செய்ய ஆரம்பித்தாச்சு. சும்மா சோறு தான் பொங்குறோம், நம்ம தான் பிரியாணி பண்ணுறோம். எண்ணெய் தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் எடுத்து ஊற்றியாச்சு. அது கொடுத்து இதில் இருக்க பட்டை, கிராம்பு, ஏலக்காய், லவங்கம் எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் நேரம் அது நல்லா இதாகிற வரைக்கும் பயங்கரமாக வைக்கணும்.
ஏலக்காய். இல்லை.
ஓகே, இருங்க, வீடியோவில் சந்திக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டி ஜீரகத்தை போட்டுற வேண்டியதுதான். அப்புறம் பட்டை போடு. சூப்பர். போதும் போதும், ரொம்ப போடாத, டேஸ்ட் மாறிடும். அதான் நல்லா டேஸ்ட் வருது. இப்போ கொஞ்சோண்டி அதில் உப்பு போட்டுக்கோண்ணே. ஏய், சமைக்காம என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
அப்பா தட்டி.
கமான் கமான், என்ன இங்கே வர, ஓடி போயிரு. ஸோ கடைசியாக என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னா, மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன், தக்காளி போட்டிருக்கேன், அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றிருக்கேன். நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிடணும், அவ்வளோதான். அப்படியே கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கப்புறமா சிக்கனை போட்டுற வேண்டியதுதான். இங்கே சோறு வந்துக்கிட்டு இருக்குது, இங்கே பிரியாணி ரெசிபி ரெடி ஆகிட்டு இருக்குது. ஸோ அவள் பிரியாணி கறியை கழுவிக்கிட்டு இருக்கா, அதான் அவளுக்கான வேலை. இன்றைக்கி நம்ம தான் சமையல். இன்றைக்கி நம்ம சமையலை சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்டில், ஐயோ நீங்கள் சொல்ல முடியாதோ, அவள் சொல்லுவா எப்படி இருக்குன்னு.
பாத்ரூம்ல உட்காராம இருந்தா சரி.
ஸோ அதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்ததுக்கப்புறம் நீங்களும் கமெண்டில் ப்ரோ செமையாக வந்துச்சா இல்லையாங்கிறத சொல்லுங்கள். ஓகே, நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ சிக்கனை தூக்கி அடிச்சிட வேண்டியதுதான், சட்டர் சட்டர்னு.
போட்டா
ஆ, போட ஆரம்பி.
எப்படி எப்படி வச்சுக்கிட்டு போடுது? என்னடா மசாலாவே பத்தலையா?
போடு போடு. என்னதுக்கு நீ போட்டதுக்கா?
எதுக்கு மசாலா பத்தலையாங்க கேட்குறேன்?
இந்தா பிரியாணிக்கு போதுமா?
போதும் போதும்.
காரம் கம்மியாக தான் சாப்பிடுவோம். ஸோ அதனால் போதும்.
யார், நானா?
நானும்.
ம். உங்களுக்கு தேவையான மாதிரி பொரிச்ச சிக்கனை நான் அப்படியே எடுத்து ஊற வச்சுட்டேன். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ கறி வேகிற வரைக்கும் மூடி வச்சாச்சு. இங்கே சோறும் வேக ஆரம்பிச்சிருச்சு.
எங்கள் தம்பி எந்திரிச்சு அழ ஆரம்பிச்சிட்டாப்புல.
பார்த்துக்கோ, நான் பார்க்க போகிறேன் தம்பியை. இதோ இவனும் எந்திரிச்சிட்டான். ரித்தமோ என் தங்கக்கிளி எம்முடியோ. ஸோ வெந்துகிட்ருக்கு வெந்துகிட்ருக்கு வெந்துக்கிட்டு இருக்கு. முட்டை ரெண்டு முட்டையை போட்டாச்சு. ஸோ பார்க்கலாம் எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு. இதுலேருந்து இதை எடுத்து ஊற்றலாம். நம்ம பிள்ளை எழுந்திரிச்சிட்டு அதனால் கையில் வச்சுருக்கேன். ஏய் கரெக்டாக பண்ணணும் சரியா, இல்லைன்னா அடிச்சு மூஞ்ச உடச்சிருவேன்.
சுடுது சுடுதுடா.
சுடுதா?
ம்,
அந்த ரெண்டு இது சட்டாப்ப பிடி.
அதான் சுடுது. இரு.
அட பைத்தியமே, துணியை வச்சு தூக்குடி படிம்பா.
அதுதான்டா சுடுது. தொட்டு பாரு நீ.
ஆஹா, அப்புறம் கிண்டி விட்டுற வேண்டியதானே.
குக்கர்லேயே நல்லா
ஏன் சுபா?
ஆமாம்,
கிறிஸ்பியாக அழகாக ரெடி ஆகிட்டுருக்கு. பிரியாணியும் நல்லா ரெடி ஆகிட்டுருக்கு. என்ன தம் போட்டால் தரமாயிரும்.
தம் போடணும். ம், ஏதோ எங்க
ஸோ இன்னொன்று கடைக்கு வாங்க கிளம்பி போய்கிட்டு இருக்கேன். எனக்கு பிடிச்ச ரொம்ப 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 பிடிச்ச ஒன்று மயோனிஸ். அது இல்லைன்னா எப்படி இல்லை? ஸோ அதனால தான் வெயிட்டும் போட்டேன். மைனஸ் கொஞ்சம் என்னைக்காவது ஆசையாக சாப்பிட்டுக்கலாம். டெய்லி அதே பழக்கம் வச்சுருந்தோம்னா கண்டிப்பாக வெயிட் ஏறிடும். அதனால் தெரிஞ்சுக்கோங்க. சரி ஓகே, கடைக்கு போயிட்டு வந்து பேசுகிறேன். ஓப்பன் பண்ணு.
தண்ணி கொஞ்சம் கூடிருச்சு போல.
கொஞ்சம் குழஞ்சிட்டேன். ஆனால் பிரியாணி வேறு லெவல் ப்ரோ.
ம், கொஞ்சம் தண்ணி கூடிருச்சு.
சூப்பராக இருக்கா? பாஸ்மதி அரிசி வாங்கலை, நம்ம வீட்டு அரிசி, அதாவது நம்ம மாமாவோட காட்டுலேயே விளையிற அரிசியை தான் நம்ம யூஸ் பண்ணுறோம் எப்பயுமே. ஸோ பாஸ்மதியில் எதுவுமே வேண்டான்னு.
ஆமாம், தோட்டத்தில் போடுற அரிசியில் தான் நாங்கள் இன்னைக்கு பிரியாணி செஞ்சுருக்கோம்.
எஸ், அப்புறம் அழகான இது, அப்புறம் என்னுடைய tasty mayonnaise. So finally night ஆயிடுச்சு, தூங்க வேண்டிய டைம் வந்துருச்சு. Okay, good night. One day vlog இதோட முடியுது.
ஏண்டா பிரியாணி செம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஏதோ எங்களுக்கு தெரிஞ்சு சமைச்சோம், நல்லா தான் இருந்துச்சு. ஏண்டா லைட்டாக தண்ணி மட்டும் கூடிருச்சுன்னு நினைக்கிறேன். மற்றபடி ஓகே.
குட்டி பையன் தூங்கிட்டு இருக்கான்.